கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல அருமையான மாலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாற்பது நாட்கள் காலையிலையும் மாலையிலையும் நடக்கிற இந்த கூட்டத்தை குறித்து போன சண்டே நான் சொன்னேன். இதை நீங்கள் ஒழுங்காக கேட்டு அதை நீங்கள் எழுதி வைத்து அதை பிரயோஜனப்படுத்தியிருப்பீங்கன்னா முதல் மூன்று நபர்களுக்கு அதை சரியாக எழுதி அதை நீங்கள் பத்திரப்படுத்தி வைத்து அதை நான் எழுதி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத தெரியப்படுத்துவீங்கன்னா உங்களுக்கு சரியான பரிசு ஒரு மூன்று நபர்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறேன். இதை ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் அந்த வாய்ப்பு உண்டு. ஆகவே நீங்களும் இந்த செய்தியை தொடர்ந்து கேட்குறீங்க. நீங்களும் இந்த செய்தியை கேட்டு நோட்டில் எழுதி வச்சுருப்பீங்கன்னா என்னுடைய நம்பர் இதில் கீழே இருக்கும், அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் கூட நாம் வாசிக்க போகிற பகுதியை எடுத்துக்கொள்வோம். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிப்போம்.
அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி
அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி
உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று சொல்லி
உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று சொல்லி
சிலருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடுகிறார்கள்.
சிலருடைய விசுவாசத்தை என்ன செய்கிறார்கள்? கவிழ்த்து போடுகிறார்கள். சரி, இன்னைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு என்னன்னா, சத்தியத்தை விட்டு விலகாதே. சத்தியத்தை விட்டு விலகாதே அப்படிங்கிற தலைப்பின் கீழ் தேவனுடைய வார்த்தையை நம்ம சிந்திப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் வாசித்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று சொல்லி சிலருடைய விசுவாசத்தை என்ன செய்கிறார்கள்? கவிழ்த்து போடுகிறார்கள் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற கூட்டம் யார் அப்படின்னா, சத்தியத்தை விட்டு விலகுகிறவர்கள். நாம் அவர்கள் என்ற அந்த பட்டியலில் இருக்கக்கூடாது. நாம் கிறிஸ்துவின் சத்தியத்தை சார்ந்திருக்கிறவர்களாய், இந்த சத்தியத்திலே வேரூன்றி இருக்கிறவர்களாய், இந்த சத்தியத்தின் மேல் பற்றுதல் உள்ளவர்களாய் இருக்கிறவர்களாய், இந்த சத்தியத்தின் மேல் நேற்று நாம் தியானித்தது போல அன்பு உள்ளவர்களாய் இருக்கக்கூடிய லிஸ்ட்ல நாம் இருக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆண்டுடைய நாமம் மகிமைப்படட்டும். ஏன்னா இன்னைக்கு சத்தியத்தை பிரியப்படுகிற அனுபவங்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது சபையில.
சத்தியத்தை விட்டு விலகக்கூடிய அனுபவங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. என்னதான் சபையில போதிச்சாலும் சபையில இருக்கிற நான்கு சுவருக்குள்ள மட்டும்தான் அந்த வார்த்தை கிரியை செய்தே தவிர சபையை விட்டு வெளியே போனோன்னு என்ன ஆயிருதுன்னா, ஆமா போகுது என்னத்த என்ன அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு உலகம் தன் பக்கம் இழுக்கக்கூடிய சகல விதமான காரியங்களையும் வெளியில வஞ்சிக்கக்கூடிய காரியங்கள் ரொம்ப பெருகிருச்சு. அப்போ நாள்தோறும் நாம இந்த சத்தியத்தின் மேல நாம வாஞ்சையோடு இருந்தா மட்டும்தான் இதை விட்டு நம்ம விலகாம இருக்க முடியும். அல்லேலூயா. அப்போ சத்தியத்தை விட்டு விலகாதே அப்படிங்கிற வார்த்தையை நம்ம அனுதினமும் நமக்கு நாமே சொல்லிக்கிடணும். எனக்கு நானே சொல்லிக்கிடணும், நீ எதை விட்டு விலகக்கூடாது, சத்தியத்தை விட்டு மட்டும் என்ன செய்யக்கூடாது, விலகக்கூடாது. சத்தியத்தை விட்டு விலகக்கூடாது, சத்தியத்தை விட்டு நீ விலகிறவே கூடாது அப்படின்னு எனக்கு நானே நமக்கு நாமே திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கொண்டே இருந்து நம்மை அந்த சத்தியத்துக்குள் உறுதியாக நிற்பதற்கு நம்ம பழகிக்கிடணும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். சரி, இப்போ ஏன் சத்தியத்தை விட்டு விலகக்கூடிய காரியம் நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கப்படுதுன்னா, சத்தியம் நம்முடைய வாழ்க்கையில இதை செஞ்சாதான் உனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லும். ஆனா உலகம் இதை நீ வாங்கிக்கோ, பிறகு நீ இது செய்ய அப்படின்னு வரும். சொல்லுது உங்களுக்கு புரியுதா? சத்தியம் என்ன சொல்லுனா, இதை செஞ்சா உனக்கு இது என்ன செய்யும், கிடைக்கும் அப்படிங்கிறது சத்தியம். ஆனா உலகம் என்ன சொல்லும்னா, உனக்கு நான் முன்ன கூட்டி என்ன செய்யறேன், தந்துடுறேன், அதுக்கப்புறம் நீ இதை செஞ்சா அப்ப நமக்கு எது மேல பிரியம் வரும்? நமக்கு எது மேல பிரியம் வரும்? நமக்கு கிடைக்குது, அதுக்கப்புறம் தானே செய்ய போறோம். உங்களுக்கு சொல்றது புரியுதா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உலகத்துல ஒரு காலத்துல கடன் வாங்குறது வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருந்துச்சு. ஆனா இப்போ இப்போ ஒரு பொருளை வாங்க போனோம்னா ஒரு கார்டு மட்டும் இருந்தா போதும். அந்த கார்டு இருந்துச்சுன்னா நம்ம பாட்டு பொருளை என்ன செஞ்சுட்டு வரலாம் சொல்லுங்க, நம்ம பாட்டு வாங்கிட்டு வரலாம். ஆனா ஒரு காலத்துல அப்படி வாங்க முடியாது. வாங்கிட்டு வந்தா சும்மா தர மாட்டான். பின்னாட்கள் அதை என்ன செய்யணும், கட்டிக்கிட்டே இருக்கணும், கட்டிக்கிட்டே இருக்கணும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இதை போல உலகத்துல எல்லாமே வாண்டடா கொடுக்கப்படுது, வாண்டடா கொடுக்கப்படுது. வச்சுக்கோங்களேன் வச்சுக்கோங்களேன் அப்படின்னுட்டு இதை அனுபவிங்களேன், இதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்களேன், கொஞ்சம் எங்களோட வந்து கொஞ்ச நேரம் பேசி பாருங்களேன், எங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு உலகம் முதல்ல நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குது, ஒரு வழிமுறையை கொடுக்குது.
ஒரு சூழ்நிலையை நமக்கு அனுமதித்து கொடுக்குது. அதுல எந்த கட்டளையும் இருக்காது, அதுல எந்த ஒரு கட்டுப்பாடும் இருக்காது, தாராளமா இருக்கும். ஏன்னா வேதம் சொல்லுது, கேட்டுக்கு போகிற வழி எப்படி இருக்கு? அது விசாலமா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சினிமா தியேட்டருக்கு போற வழி இப்படிதான் இருக்கு. பெரிய கேட்டு போட்டிருக்கான், எத்தனை பேர்னாலும் போகலாம். ஒரே நேரத்தில் முப்பது பேர் நாற்பது பேர்னாலும் என்ன செய்யலாம், உள்ள போகலாம். ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர். ஆனா சபைக்கு போற வழியெல்லாம் இப்படிதான் இருக்கு, சின்ன வழியா தான் இருக்கு. நம்ம தான் பெருசா கட்டணும். இல்லையா சொல்லுங்க. எதுக்கு? நம்ம ஜெபிக்க ஜெபிக்க திரளான ஆத்துமாக்களை, ரட்சிக்கப்படுகிறவர்களை கூட்டம் கூட்டமா கர்த்தர் கொண்டு வரணும். அவன் என்ன பண்றது? நம்ம பண்ற ஜெபத்தில் அநேகர் ஆண்டவர் என்ன செய்யட்டும்? அப்போஸ்தலர் நடவடிக்கையில சொல்லப்பட்டிருக்கு, ரட்சிக்கப்படுகிறவர்கள் அனுதினமும் சபையில சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அப்போஸ்தலர்கள் காலத்துல அவர்கள் கூடியிருந்த எங்கெல்லாம் கூடியிருந்தாங்களோ அங்கெல்லாம் ஒரு கூட்டம் ஆண்டவர் என்ன செய்து ஏற்றுக்கொண்டார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். அதை இன்னைக்கு மழுங்கி மழுங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறான் பிசாசு. சரி, இப்ப கவனிங்க. அப்போ கேட்டுக்கு போகிற வழி விசாலமும் அது வந்து உடனே போகக்கூடிய அளவுல இருக்கு. ஆனா ஜீவனுக்குள்ள போகிற வழி எப்படி இருக்குன்னா குறுகலும், அது ரொம்ப கடினமான ஒரு பாதை. அதுக்குள்ள போனனாலே நமக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, என்ன செய்ய மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குது, விருப்பம் இருக்க மாட்டேங்குது. என்ன இதுக்கு போய் போவா, இதுக்குள்ள போய் போவா. ஸ்தோத்திரம், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில சத்தியத்தை விட்டு விலகாம இருப்பதற்கு நம்முடைய மென்டாலிட்டி முதல்ல ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும். இதைத்தான் நான் ஃபாலோ பண்றேன், இதன் படித்தான் நான் ஃபாலோ பண்றேன், இப்படித்தான் நான் இருக்கணும் அப்படிங்கிறத முதலாவது நான் சரியா தீர்மானம் எடுக்கணும். நம்ம தீர்மானம் எடுக்கணும். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சத்தியத்தை விட்டு இந்த உலக பிரகாரமா நான் என்ன கால் எடுத்து வச்சாலும் முதல்ல ஆசீர்வாதமா இருக்கும், பின்னால என் ஆத்துமா என்ன செஞ்சிடும், சீரழிஞ்சிரும். பின்னாட்கள் என் ஆத்துமாவுக்கு என்ன இருக்காது, சமாதானம் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத முதலாவது நாம் புரிஞ்சுக்கிடணும். ஆகவேதான் இங்க சொல்லப்பட்டிருக்க அவர்கள் அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று சொல்லி சிலருடைய விசுவாசத்தை என்ன செய்யறாங்க, விட்டு விலகிற ஆட்கள் ஃபுல்லா என்னதான் பண்ணுவாங்கன்னா இருக்கிற விசுவாசத்தை என்ன செஞ்சிருவாங்க, இருக்கிற விசுவாசத்தை இல்லாம போக பண்ணுவாங்க. இன்னைக்கு நல்லா நீங்க தெரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில உங்க விசுவாசம் யார் நிமித்தம் கவிழ்க்கப்படுது அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பாருங்க. நாம யார் நிமித்தமாகவும் விசுவாசம் கவிழ்க்கப்பட்டு போகக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா நான் சத்தியத்தை விட்டு என்ன செஞ்சுதான் இருக்கேன் சொல்லுங்க. யாரோ ஒருத்தங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த சத்தியத்தை நீங்க அவமதிக்க கூடாது. இந்த சத்தியத்தை நீங்க விசுவாசிக்காம தடுமாறக்கூடாது. இந்த சத்தியத்தின் மேல உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது. சந்தேகம் வருதுனாலே உங்கள் வாழ்க்கை சத்தியத்தை விட்டு அவுட் ஆஃப் ரீச்சுக்கு போக ஆரம்பிச்சுட்டு வெளியில போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த சத்தியத்துக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாத ஏதோ ஒரு சூழ்ச்சி பிசாசு யாரையோ கொண்டு என்ன செய்யறான். சிலர் சொல்லுவாங்கல்ல நம்மகிட்ட, பத்து வருஷமா சபைக்கு போறீங்களா, என்ன கண்டீங்க? இல்ல என்ன கண்டீங்க நீங்க? என்ன கண்டீங்க? நல்ல சுகம் இருக்கா? நல்ல வருமானம் இருக்கா? இல்ல உங்க குடும்பத்துல சமாதானம் இருக்கா? என்ன இருக்கு அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்டா நம்ம உடனே யோசிக்கிறோம், உடனே யோசிக்கிறோம். ஆமால உண்மைதான். கேட்கிற ஆட்கள் வாழ்க்கையில ஏதாவது இருக்கா? கேட்கிறவங்க வாழ்க்கையில ஏதாவது நிலையா இருக்கா அப்படின்னா அதுக்கு அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. உங்களை குழப்புறதுக்கு தான் பிசாசு அவங்கள கொண்டாந்து வைப்பான். உங்களை குழப்பி உங்க வாழ்க்கை கொஞ்சம் கேப்பு கிடைச்சிருச்சுன்னா அவன் உள்ள போந்துருவான். ஆதாம் ஏவாளுக்குள்ள கொஞ்சம் தான் கேப்பு கிடைச்சிச்சு, உள்ள போய் என்ன செஞ்சுட்டான்? அவன் வேலையை முழுசும் செஞ்சு முடிச்சிட்டான். நீங்க சத்தியத்தை விட்டு விலகுவதற்கு கொஞ்சம் கேப்பு கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை முழுசும் அவன் என்ன செஞ்சிருவான்? அவன் ஆக்கிரமிச்சிருவான். அப்புறம் உங்க கண்ட்ரோல் இல்லை, அவன் கண்ட்ரோல் தான். என்ன சொல்ல வரேன், இந்த உலகம் நம்மளை விட ரொம்ப ஃபாஸ்டா போகுது. நாம சத்தியத்தின்படி நாம நிக்கலைன்னா இந்த உலகத்துக்கு உள்ள நம்ம போயிடுவோம். எல்லாத்தையும் இழந்துட்டு தான் அந்த உலகத்துல இருக்கணுமே தவிர எல்லாத்தையும் தக்க வைத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த உலகம் நமக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் நமக்கு கொடுக்கவே கொடுக்காது. சரி, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். முதலாவது ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து ஐந்தாம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது, ஏனென்றால் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல்
ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை செவித்தின செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை
செவித்துணவுள்ளவர்களாகி சுய சுய இச்சைக்கேற்ற போதர்களை தங்களுக்கு
தங்கள் திரளாக சேர்த்துக் கொண்டு
சுய இச்சைக்காக போதர்களை சேர்த்து கொண்டு
சத்தியத்துக்கு செவியை விலக்கி
சத்தியத்துக்கு செவிய விலக்கி
கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும்.
கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். இருமா, அடுத்த வசனத்தை இதை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் போகணும். நல்லா கவனிக்கணும். தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் சத்தியத்தை விட்டு விலகுவதற்கு, சத்தியத்தை விட்டு விலகுற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்னா, இங்க சொல்லப்பட்டிருக்கு, ஆரோக்கியமான உபதேசத்தை அவங்களால என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. ஒன்று. ரெண்டாவது, அவர்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்குன்னா செவித்திணர் உள்ளவர்களா மாறிடுவாங்க. அப்படின்னா என்ன சொன்னாலும் காதுல என்ன செய்யாது, கேட்கவே கேட்கக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. ஆனா அவங்ககிட்ட காதுல என்ன செய்யாது, உழவே விழாது. என்னத்தை வேணாலும் சொல்லிட்டு போங்க, எனக்கு கவலையே இல்லை. இது ரெண்டாவது. மூணாவது சொல்லப்பட்டிருக்கு, தங்கள் சுய இச்சைக்கேற்ற போதர்களை அவர்கள் என்ன செய்வார்கள், அவங்களே சூஸ் பண்ணிடுவாங்க. நமக்கு தகுந்தாப்புல யாரு பேசுறா, நமக்கு தகுந்தாப்புல யாரு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத அவங்க என்ன செய்வாங்கன்னா புரிஞ்சுக்கிடுவாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நமக்கு சாதகமா யாரு நமக்கு உதவி செய்யக்கூடியவங்க, நமக்கு இதற்குரிய விதத்துல நம்ம நடத்தக்கூடியவங்களா இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர்களை சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு அவங்க செவி என்ன செய்வாங்க, விலக்கிட்டு எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, கட்டுக்கதைகள். என்ன கதைகள் சொல்லுங்க? கட்டுக்கதைகள் இந்த உலகத்துல பெரிய இருக்கா, பெரிய இருக்கா இல்லையா சொல்லுங்க? கட்டுக்கதைகள் இந்த உலகத்துல பெரிய இருக்கா இல்லையா? ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னால பாத்தீங்கன்னா கட்டுக்கதைகளை ஒவ்வொரு வீட்டிலையும் திண்ணையில உட்கார்ந்து தான் பேசணும். எங்கேயும் போனோம்னா அங்க உட்கார்ந்து பேசுவோம். ஆனா இப்போ நம்ம கையில என்ன செய்யுது, நம்ம கையிலே வந்துருச்சு. தேவனுடைய நாமம் தூசிக்கப்படுவதற்கு இந்த உலகத்துல கட்டுக்கதைகளை பேசக்கூடிய அநேக மீடியாக்கள் என்ன செஞ்சிருச்சுன்னா பெருகிருச்சு, நிறைய பெருகிருச்சு. ஆனா அது இன்னைக்கு எங்க வந்துட்டுனா சபைக்குள்ள வந்துருச்சு. ஒரு நல்ல கோட்பாடுக்குள்ள, ஒரு நல்ல சத்தியத்துல உறுதியா நிற்கக்கூடிய உபதேசத்தை கேட்கக்கூடிய அந்த மனநிலைமைகளை நம்முடைய வாழ்க்கையை விட்டு அழித்து போடுவதற்கு இன்னைக்கு கட்டுக்கதைகள் என்ன செய்யுதுன்னா நமக்குள்ள விதைக்கப்பட்டு கொண்டே இருக்கு. சத்தியத்தை கேட்கிற நாமளே விட்டு விலகுவதற்கு ஏதுவாக இந்த கட்டுக்கதைகள் நம்முடைய இருதயத்துல விழுவதற்கு இது ரொம்ப காரணமா இருக்கு. ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேச வேணாம். தப்புன்னு ஒண்ணு தெரிஞ்சிச்சுன்னா தேவ சமூகத்துல முழங்கால் படிட்டு கர்த்தரை நோக்கி பார்க்கணும். ஒரு ஆமீன் சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஏன்னா கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான் நியாயம் தீர்க்கிறவர். ஒரு ஆமீன் சொல்லுங்க. கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான் நியாயம் தீர்க்கிறவர். நீங்களோ நானோ யாரையும் நியாயம் தீர்க்க முடியவே முடியாது. சிலுவை வரைக்கும் ஒருத்தன் கள்ளனா அக்கிரமம் செய்கிறவனா வந்தான். சிலுவையில வந்த பிறகு அவன் தன்னுடைய பாவத்தை உணர்ந்தான், தன்னுடைய அக்கிரமத்தை உணர்ந்தான், தன்னுடைய அருவருப்பை உணர்ந்தான். கர்த்தருடைய சமூகத்துல மன்னிப்பை பெற்றுக்கொண்டான். தேவனுடைய ராஜ்யத்துல இளைப்பாறக்கூடிய ஒரு ஸ்தல ஸ்தலத்துல அவன் பிரவேசிக்கக்கூடிய ஒரு தகுதியை சிலுவையில வந்து அவன் பெற்றுக்கிட்டான். ஆனா அது வரைக்கும் நம்மள அவனை அவனை எப்படி தான் பார்த்திருப்பாங்க?
பெரும் பாவியா தான் பார்த்திருப்பாங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகக்கூட காலம் வந்திருந்தாலும் எனக்குள்ள, என் குடும்பத்துக்குள்ள, என் தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள அது நிச்சயமா நான் அலோட் பண்ண போகிறது கிடையாது. சத்தியத்துக்கு மட்டும்தான் நான் இடம் கொடுக்கணும். ஆமே. தப்பி தவறி பேசி அந்த சாபத்தை நாம என்ன செய்ய வேண்டாம், நம்ம மேல சுமத்தி கொள்ள வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையை மாத்திரம் ஆராய்ந்து பார்த்து நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்கு, நம்மை தகுதி உள்ளவர்களை மாற்றுவதற்கு என்ன தீர்மானம் எடுக்கிறோமோ, என்ன முயற்சி எடுக்கிறோமோ, அது எல்லாத்துக்கும் பரலோக ராஜ்யம் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். ஆமேன்னு சொல்லுங்க. ஆனா நமக்கு ஆகாத வழக்கில் போய் நம்ம தலையிட்டு நம்ம நியாயம் தீர்க்க நின்னோமானால் நிச்சயமா அதற்குரிய தண்டனையை நாம் ஏற்றுக்கொள்ள மனப்பூர்வமா இருந்தா அதை நம்ம செய்யலாம். நிச்சயமா நமக்கு தண்டனை என்ன செய்யாது, பிடிக்கவே பிடிக்காது. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்போ தனக்கு விருப்பமான போதகர்களை தெரிந்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகிற காலம் வரும். அடுத்த வசனம் சொல்லுது, நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு. போதுமா? நம்ம எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? மனதுல என்ன இருக்கணும்? தெளிவு. எப்படி வரும்? மனதுல எப்படி தெளிவு வரும்? யாராவது சொன்னாங்கன்னா நம்ம தெளிவாயிருவோமா? இல்ல. இந்த வசனம் சொன்னா மட்டும்தான் நம்முடைய மனதுல தெளிவு வரும். எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த வசனம் சொல்றத நம்ம வாழ்க்கையில சரியா ஏற்றுக்கொள்ள பழகிட்டோம்னா நமக்குள்ள ஒரு நல்ல தெளிவை ஆண்டவர் கொடுப்பார். நம்புறீங்களா? இந்த வசனம் தான் நம்முடைய மனதை என்ன செய்ய முடியும்? தெளிவுபடுத்த முடியும். அதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த பரிசுத்த வேதகம் வேதாகமம் மிக முக்கியமான ஒன்று. ஒரு மனுஷனுடைய ஆத்துமாவை, அவனுடைய மனதை தெளிவுபடுத்தக்கூடியது ஒன்னே ஒன்று தான், இந்த வேத வசனம் மட்டும்தான். அப்ப நம்ம எத்தனை கட்டுக்கதைகளை கேட்டாலும் அதுல நம்ம நாட்டம் கொள்ளாம, எனக்கு இந்த வசனம் தான் எனக்கு முக்கியம், இந்த வசனத்தின்படி என்னை என்ன செய்யும், தெளிவுள்ளவனா மாற்றும். ஆமே. எத்தனை காரியத்தை கேட்டாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து வேத வசனத்தை தியானித்து அதை நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்த பழகும் போது நமக்குள்ள ஒரு நல்ல தெளிவை கர்த்தர் தருவார். நம்புறீங்களா? ஆமே. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்போ ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில சத்தியத்தை விட்டு விலகாம இருப்பதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்னும் ஒரு வசனத்தை வாசிப்போம். ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம், ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் மூன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை
அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள்.
அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும்.
அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் என்ன செய்யப்படும்? தூசிக்கப்படும்.
பொருளாசையுள்ளவர் பொருளாசையுடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால்
ஆ ம் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள்.
வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்த்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது.
ஆ ஆ அவர்களுடைய அழிவு என்ன செய்யாது? உறங்கவே உறங்காது. அது காத்துக்கிட்டு இருக்கும், வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எப்படி எங்க தான் வந்து சேரணும், இங்க தான் வந்து சேரணும்னு அது வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும். அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. கெட்ட நடக்கைகளை அநேகர் என்ன செய்வார்கள்? சத்தியத்தை விட்டு விலக போகும், விலகிட்டாலே நமக்கு அடுத்து எங்க தான் போறாங்க? கெட்ட நடக்கைகளை பின்பற்றக்கூடியவர்களாவார்கள். அவர்கள் நிமித்தம் எது தூசிக்கப்படும்னா சத்திய மார்க்கம் என்ன செய்யப்படும்? உங்க நிமித்தம் என் நிமித்தம் சத்திய மார்க்கம் என்ன செய்யக்கூடாது? தூசிக்கப்படவே கூடாது. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நான் சத்தியத்தை விட்டு என்ன செய்ய மாட்டேன், விலகவே மாட்டேன். உலகத்துல பேசப்படுகிற எந்த கட்டுக்கதைகளும் என் செவியில விழுந்தாலும் அது என் உள்ளத்துக்குள்ள போகக்கூடாது. அதை நான் பேசக்கூடாது. அதை குறித்து நான் நியாயம் தீர்க்கக்கூடாது. என் வாழ்க்கையை மட்டும் இந்த சத்தியத்தின்படி தெளிவா வைத்துக்கொள்ள கர்த்தர் எனக்கு உதவி செய்யுங்க. ஆமே. நான் சரியா இருந்து, நான் சரியா என் குடும்பத்துல ஆண்டவரை தேடி ஆண்டவருக்கும் எனக்கு இருக்கிற உறவுல சரியா இருந்துட்டாலே போதும். ஆமே. மற்ற எந்த கட்டுக்கதைகள் நமக்கு, அடுத்த வீட்டு கதை, ஏத்து வீட்டு கதை, பக்கத்து வீட்டு கதை, அவங்க கதை, இவங்க கதை எதுவுமே நமக்கு தேவையில்லை. நம்ம வாழ்க்கை, நம்ம ஜீவியம் சரியா இருக்கான்னு அதை மட்டும் நம்ம பரிசோதனை பண்ணி அதை சரிப்படுத்திக்கிட்டு வாழ்ந்தாலே போதும், நம்ம அவருடைய ராஜ்யத்துக்கு போயிடலாம். ஆமேன்னு சொல்லுங்க. அது இல்லாம நம்ம எல்லா கதையும் பேசிவிட்டு கடைசியில அவங்க போயிருவாங்க, நம்ம என்ன செய்ய மாட்டோம்? சொல்றது புரியுதா உங்களுக்கு? நம்ம யாரை பத்தி பேசுறோமோ அவங்க போயிருவாங்க, நம்ம என்ன செய்ய மாட்டோம்? போக மாட்டோம். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிச்சிருந்தேன். ஒரு ஊழியக்காரர் ஸ்தோத்திரம் தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாராம். அப்போ ஒரு இன்னொரு ஊழியக்காரரை குறித்து ஒரு அதிகமான ஒரு தவறான வதந்தி பெருசா பேசப்பட்டுச்சான். அவர் வந்து கெட்டு போயிட்டாரு, அவர் வந்து ஒரு பெரிய பாவி, பாவம் செஞ்சிட்டாரு, கை மையமா பிடிக்கப்பட்டாரு அப்படிங்கிற ஒரு காரியத்தை பேசப்பட்டவுடனே, அந்த காரியத்தை கேட்டவுடனே அவருக்குள்ள ஒரு பெரிய வருத்தம், சஞ்சலம். உடனே ஏன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை குறித்து பேச ஆரம்பிக்கும் போது கர்த்தர் சொன்னாராம், நீ எதையும் பேசக்கூடாது, வாயே திறக்கக்கூடாது அப்படின்னாராம். உடனே அப்போ என்ன ஆண்டவரே செய்யணும்? நீ முழங்கால் படிட்டு அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற நன்மையான காரியங்களுக்காக நீ ஸ்தோத்திரம் பண்ணு, நன்மையான காரியங்களுக்காக நீ ஸ்தோத்திரம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே முழங்கால் படிட்டு இரண்டு மணி நேரம் அந்த ஊழியக்காரருக்காக அவர் செய்த நன்மைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணாராம். நன்மையான காரியங்கள், அவர் நிமித்தம் ஏற்பட்ட நன்மையான காரியங்கள் அனைத்தையும் சொல்லி ஆண்டவருக்கு ரெண்டு மணி நேரம் ஸ்தோத்திரம் பண்ணாராம்.
அப்போ அவருடைய ஜெப வாழ்க்கையில் இது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்துச்சாம். என்ன வித்தியாசமான அனுபவம்? இதுவரைக்கும் இப்படி ஒரு அனுபவத்தை பார்த்ததே இல்லை. அப்போ அதை என்ன பண்ணார், அவருடைய நோட்டில் எழுதி வச்சார். இந்த நாள் இத்தனை மணிக்கு இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். இப்படி ஒரு ஊழியக்காரருக்காக நான் ஜெபிக்க ஜெபிக்கிறதுக்கு முன்னால் இப்படி நான் சிந்திச்சேன், அவரை குறித்து இப்படி நான் பேசணும்னு நினைக்கும் போது கர்த்தர் சொன்னாரு, நீ அதை குறித்து பேசக்கூடாது, நீ அந்த ஊழியக்காரருடைய நன்மையான காரியங்களுக்காக நீ ஸ்தோத்திரம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார்னு எழுதி வச்சிட்டார். ஒரு ரெண்டு ஆண்டுகள் கடந்தது. ரெண்டு ஆண்டுகள் கடந்த பிறகு இவர் ஒரு கூட்டத்துக்காக இவர் வந்து அழைக்கப்பட்டிருந்தார். அந்த கூட்டத்தில் போய் உட்கார்ந்திருக்கும் போது இவர் ஒரு நபருக்காக அவருடைய நன்மையான காரியங்களுக்காக தவறாய் உலகத்தால் பழி சுமத்தப்பட்டு கையுமையுமாய் பிடிக்கப்பட்டார் என்ற செய்தியை கேட்ட அந்த நபரும் அந்த ஸ்டேஜில் உட்கார்ந்திருக்கிறார், இவருக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறார். உடனே அப்போ இவர் போய் அவரை விசாரிச்சாரு. விசாரிச்சுட்டு எப்படி இருக்கீங்கன்னா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னாரு. அவரை பார்த்தோன்னே அவர் முகத்தில் ஒரு பிரகாசம், அவருக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறத அவர் உணர்ந்தார். உடனே இவருடைய மீட்டிங்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சு இவருடைய ரூமுக்கு வந்தார். அவரை வர சொன்னார். அப்போ இரண்டு பேர் உட்கார்ந்து பேசும்போது, இப்படி ஒரு நாள் இத்தனை மணிக்கு இப்படி ஆண்டவர் எனக்கு சொன்னாரு, உங்களை குறித்து நான் சில காரியங்களை ஆண்டவரிடத்துல இப்படிலாம் கேள்விப்பட்டேன்னு சொல்ல போகும்போது ஆண்டவர் நீ எதையும் பேசக்கூடாது, அவர் செய்த நன்மையான காரியங்களுக்காக ரெண்டு மணி நேரம் ஸ்தோத்திரம் பண்ண சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொன்னோடனே இருங்க அப்படின்ட்டு அவருடைய பேக்குல இருந்து ஒரு டைரி எடுத்தாராம். டைரி எடுத்து இப்போ நீங்க சொல்லுங்க எந்த நாளுன்னு கேட்டாராம். இவர் அந்த நாளை சொன்னாராம். எத்தனை மணிக்கு அப்படின்னாராம். அத்தனை மணியை சொன்னாராம். எத்தனை மணி நேரம்? ரெண்டு மணி நேரம். அதே நாள், அதே மணி நேரம், அதே அந்த ரெண்டு மணி நேரம் கர்த்தர் அங்க ஆண்டவர் அவரோடு கூட இடைப்பட்டிருக்கிறாரு. ஆண்டவர் அவருக்குள்ள ஒரு பெரிய பாவ உணர்வை கர்த்தர் கொடுத்து, நீ செஞ்சது தப்பு, நீ ஆண்டவரிடத்துல நீ ஒப்புரவாகணும்னு சொல்லி அந்த ரெண்டு மணி நேரம் ஆண்டவருடைய சமூகத்துல கதறி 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 அழுது தன்னுடைய பாவத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவர் என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தார் என்ற ஒரு விடுதலையை அந்த நாளில் அவர் பெற்றுக்கிட்டாராம். இங்க நன்றி சொன்னாங்க, அங்க கிரியை செய்தார். ஆனா இன்னைக்கு இந்த உலகம் என்ன பண்ணுதுன்னா, தேவன் செய்ய வேண்டியதை நம்ம செய்யக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மாறிட்டோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். சத்தியத்தை விட்டு விலகாத ஒரு மனிதனா இருக்கும்போது சத்தியம் நம்ம இந்த உலகத்துல இன்னொரு மனிதனுடைய மனவேதனைக்கு காரணமாக நம்மை நிச்சயமா நிறுத்தவே நிறுத்தாது. கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம். தேவன் நல்லவர். நம்முடைய வாழ்க்கையில நாம் சத்தியத்தை விட்டு விலகாம இருப்பதற்கு கர்த்தர் நமக்கு நல்ல ஆலோசனைகளை கர்த்தர் தருகிறார். அந்த வசனத்தின்படி நாம நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள்ள நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், நான் சத்தியத்தை விட்டு விலகவே கூடாது, சத்தியத்தை விட்டு விலகவே கூடாது. சத்தியத்துக்குள் என்னுடைய ஜீவியம் இருக்கணும், என் குடும்பம் இருக்கணும், என் பிள்ளைகள் இருக்கணும், என்னுடைய வாழ்க்கை இருக்கணும், என்னுடைய வேலைகள் இருக்கணும், என்னுடைய தனிப்பட்ட காரியம் இருக்கணும், என்னுடைய பேச்சுவார்த்தைகள் இருக்கணும், எல்லாம் சத்தியத்துக்குள் இருக்கணும்னு சொல்லி ஒரு விசை கண்ணை மூடி வாயை திறந்து ரெண்டு ஒரு வார்த்தை ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நான் சத்தியத்துக்குள் இருக்கணும்ப்பா, சத்தியத்துக்குள் இருக்கணும்ப்பா, சத்தியத்தை விட்டு நான் தூரம் போகவே கூடாது. சத்தியத்தின்படி நான் மன மற்ற நபர்களுக்கு மன ஆறுதலாக இருக்கணும், மன சமாதானமாக இருக்கணும். ஆண்டவரே மற்றவருடைய இருதயத்தை தேற்றக்கூடிய ஒரு மனுஷனா மனுஷியா இருக்கணும். மற்றவர்கள் என் நிமித்தம் வேதனைப்படக்கூடிய காரியத்தை நான் செய்யாதபடிக்கு நான் என்னை காத்து கொள்வதற்கு உம்முடைய சத்திய வசனம் எனக்கு அனுதினமும் போதிக்கப்படட்டும்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த மாலை வேளையில் உம்முடைய சமூகத்தை பார்க்கிறோம். நாங்கள் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே சத்தியத்தை விட்டு விலகுகிற கூட்டமாக இராதபடி சத்தியத்துக்குள் இருக்கிற அனுபவத்தை எங்களுக்கு நீர் தாரும். கட்டுக்கதைகளுக்கு ஆண்டவரை சாய்ந்து போகிற அந்த காலத்தில் நாங்கள் அவைகளுக்கு எங்களை ஆண்டவரை விலைக்கரயமாய் விட்டு கொடுக்காதபடி சத்திய தேவனாகிய உமக்கு எங்களை விலைக்கரயமாய் ஒப்பு கொடுத்து வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. கெட்ட நடக்கைகளை ஆண்டவரை பின்பற்றுகிற கூட்டத்திலே எங்களுடைய பங்கு இருக்கக்கூடாது. ஆண்டவரே சத்திய மார்க்கம் எங்கள் நிமித்தம் தூசிக்கப்படவே கூடாது. ஆண்டவரே ஆண்டவரே ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமாகவோ ஒரு தேவனுடைய நாமம் தூசிக்கப்படுவதற்கு ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவரே வாயினாலையும் சொற்களினாலும் இருதயத்தின் சிந்தனையினாலும் செயல்பட பழகும் போது அங்கே தேவ நாமம் தூசிக்கப்படுகிறது, சத்திய மார்க்கம் தூசிக்கப்படுகிறது. அந்த செயலில் நான் ஈடுபடாதபடி என்னை காத்துக்கொள்வதற்கு சத்தியத்துக்குள் நிற்க கர்த்தர் எனக்கு உதவி செய்யுங்க. இந்த வார்த்தை கேட்டு ஒப்பு கொடுக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கிரியை செய்யுங்க. உங்க நாமத்துக்கு மகிமை உண்டு பண்ணுங்க. சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமையை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.